அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று தொன்னூற்று ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது புஷ்கரார்த்த தீப பட்சிம பட்சிமேரு பரதக்ஷேத்ர பூதகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் தீப பட்சிம மேரு பரதட்சேத்ய பூத கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கராத்தீப பட்சிமேரு பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீ தனுசங்கநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீப பட்சி மேரு பரதக்ஷத்ய பூத கால ஸ்ரீதனுசங்கி தீர்ங்கர பரமஜனேவோய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீப பட்சிமேரு பரத கஷத்ய பூத கால ஸ்ரீதனுசங்கமி தீர்ங்கர பரமஜனேவோய நமக ஓம் கிரீம் புஷரார்த்தீபட்சிமேரு பரதக்ஷேத்ய போதகால श्रीधनुसङ्गनाथ स्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ ग्रीं पुष्करार्थद्वीपक्षिममेरु भरदक्षेत्रै बोधकाल श्रीधनुसङ्गनाथ स्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ ग्रीं पुष्करार्तद्वीपक्षिममेरु भरदक्षेत्रै स्वामी तीर्थङ्कर परमजन देवोय नमः ॐ ग्रीं पुष्करार्तद्विपपक्षिममेरु भरदक्षेत्रै भोधकाल स्वामी तीर्थङ्कर परमजन देवोय नमः ॐ ग्रीं पुष्करार्तद्विपपश्चिममेरु भरदक्षेत्रै भुधकाल श्रीधनुसङ्गनाथस्वामी परमजन देवोय नमो नमः